أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்தவர்களை சிறுமைப்படுத்துவது, எப்போது ஒருவர் தன்னைத்தானே உயர்ந்தவர் என நினைத்து கொண்டு இவருடைய பார்வையில் அடுத்தவர்களை கேவலமாக ஏளனமாக பார்ப்பாரோ, நீ என்ன என்ன கேட்கறது, நீ என்ன என்கிட்ட பேசுறது, என் முன்னாடி எல்லாம் நிற்கிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, நான் சொல்றது தான் இங்க சட்டம், நான் எடுக்கிறது தான் இங்க முடிவு என்றெல்லாம் அடுத்தவர்களை துச்சமாக, அடுத்தவர்களுடைய விஷயத்தை எந்த பொருட்டாகவும் கருதாமல் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ, இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கர்வம் என்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்துக்கு டாரிஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதுக்கு விளக்கமெல்லாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நபி அவர்கள் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கர்வம் என்பது உண்மையை ஏற்க மறுப்பதும், உண்மைன்றது தெரியும் ஆனா ஏற்க முடியாது. உதாரணத்துக்கு இப்லீஸ் மறுத்ததை போன்று சுஜூது செய் என்று சொல்லும் போது மறுத்தான். இதுதான் உண்மை, அல்லாஹு தாலா சொன்னா செஞ்சுதான் ஆகணும்ன்றது இப்லீஸுக்கு தெரியும், இருந்தாலும் மறுத்தான். அதை தான் அல்லாஹு தாலா மறுத்தான் சொல்றான். அபா, உண்மையை ஏற்க மறுப்பதும் மக்களை கேவலமாக நினைப்பதும் தான் கர்வம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. அதே போன்று சில வரலாற்று குறிப்புகளை நாம் எடுத்து பார்ப்போமேயானால், எங்கெல்லாம் ஒரு மனிதர் தன்னை உயர்ந்தவர் என நினைக்கிறாரோ அங்கெல்லாம் அல்லாஹு தாலா குட்டு வைப்பதை போன்று அல்லாஹ் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எங்கெல்லாம் மக்கள் இன்னும் சில மனிதர்களை அல்லது ஒருவரை இருவரை மக்கள் ஏளனமாக பார்ப்பார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர்களுக்கு இடையில் நுழைந்து அந்த தாழ்த்தப்பட்ட மனிதரை உயர்த்தி பிடித்திருப்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஏனென்றால் இது சரியானதல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது பதிலடி கொடுத்தே வந்திருக்கிறார்கள். ஹதீஸ்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த சமூகத்தில் அறிவாளி யார் என்ற கேள்வி வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் என்று சொல்லிவிட்டார்கள். இது அல்லாஹுக்கு பிடிக்கல. அறிவாளி யார் என்று உண்மையும் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவாளி தான். இருந்தும் நீங்கள் அறிவாளி என்று உங்களை நீங்கள் சொல்லிக் கொள்வது அல்லாஹ்விடத்து அல்லாஹுக்கு பிடிக்கல. கிளம்பி போங்க, ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட நல்லா அனுப்பிட்டான். மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்.
அட்ரஸ் இல்ல, இதுதான் அட்ரஸ்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து அனுப்புறான். அந்த இடத்துல தூங்குறாங்க, மீனை மறக்கிறாங்க, மறுபடியும் போய் மறுபடியும் திரும்பி வராங்க. இந்த வரலாற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள், பல பயான்களிலே கேட்டிருப்பீர்கள். ஆனா இந்த சம்பவத்துக்கு முன்னால் நடந்த விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னைத்தானே அறிவாளி என நினைத்தார்கள். இது அல்லாஹுக்கு பிடிக்கல, நீங்க கிளம்பி போங்க, கல்வி ஞானம் கொடுக்கப்பட்ட வழங்கப்பெற்ற நம்முடைய அடியார் ஒருவர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நீங்க போய் கல்வியை கத்துக்குங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய நபி. இன்னும் சொல்லப்போனா நான் பல தடவை சொல்றது உண்டு, குர்ஆன் ஷரீஃபில் எல்லா இடத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் வெயிட்டா தான் பேசி காட்டுறான் அல்லாஹ். எல்லா இடத்திலும் யாருக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பணிஞ்சு போனதோ குனிஞ்சு போனதோ கிடையாது அல்லாஹ்வை தவிர. எல்லா இடத்திலையும் வெயிட் தான். அழகான ஒரு பாடி பில்டர், நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மனிதர், உடல் அமைப்பு சரியாக இருந்தவர், வெக்க சுபாவம் அதிகமாக இருந்தவர்கள், எல்லா விஷயத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கெத்தாக இருந்தவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை டவுன் பண்ணி பேசக்கூடிய ஒரே ஒரு இடம் குர்ஆன் இருக்குன்னா யூனிக்கான இந்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம் மட்டும்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இல்மு கற்க போக வேண்டிய நிலையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். அதற்கு ஒரே ஒரு காரணம், தான் அறிவாளி என்று அவர்கள் நினைத்ததுதான். இது அல்லாஹுக்கு பிடிக்கல. எப்போதெல்லாம் ஒருவரை ஒருவர் நான் சிறந்தவன் அடுத்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று யார் நினைத்தாலும் சரி, அது நபிமார்களாக இருக்கட்டும் சஹாபாக்களாக இருக்கட்டும், அந்த இடத்திலெல்லாம் இஸ்லாம் இடையில் நுழைந்துவிடும். அப்படி அல்ல, அது சரியல்ல. அல்லாஹ் ஒருவன் தான் ஆற்றலுடையவன், அல்லாஹ் ஒருவன் தான் அறிவாளி, அல்லாஹ் ஒருவன் தான் தேவையற்றவன். நீங்கள் அத்தனை நபர்களும் பலவீனமானவர்கள். அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அதை தவிர உங்களிடத்தில் வேறு எந்த இல்மும் இல்லை. நீங்கள் அத்தனை நபர்களும் தேவை உடையவர்கள் அனுதினமும் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கக்கூடியதுதான் இஸ்லாம் என்பதை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். அதே போன்று ஒரு முறை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்தில் அவர்களை குறிப்பிடும் போது, இவர்களும் மனைவி, அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவி. இதை சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த குள்ளச்சியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குள்ளமாக இருப்பதை ஒரு எள்ளி நகையாடும் விதமாக அந்த குள்ளச்சியா என்று சொல்லிவிட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்தி முகம் சிவந்து கோபமடைந்து, ஆயிஷாவே, இப்படி ஒரு வார்த்தையை நீ கூறியிருக்கிறாய், இந்த வார்த்தையை எடுத்து கடலில் போட்டால் கடல் நீர் முழுக்க கசப்பாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க.
குள்ளச்சி என்று சொன்ன இந்த ஒரு வார்த்தையை கடலில் எடுத்து போட்டால் கடல் நீர் முழுக்க கசப்பாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து எச்சரிப்பதை, கோபம் உண்டதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் நினைத்திருக்கும் போதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி சொன்னார்கள், இன்னும் அந்த கிழவியையா நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? வயசான, அப்பவே அவங்க வயசானவங்க, இப்ப இன்னும் காலம் கடந்து போச்சு, இன்னும் அந்த கிழவியா நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே கடந்து போகல, விட்டு கொடுக்காமல் பேசுகிறார்கள். ஆம், அவர்களைத்தான் நான் நினைக்கின்றேன், அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா எனக்கு ஆறுதல் அளித்தான். எல்லோரும் என்னை பொய்யன் என்று சொல்லும் போது அவர்கள்தான் என்னை உண்மைப்படுத்தினார்கள். எல்லோரும் என் செல்வத்தை பறித்துக் கொள்ளும் போது அவர்களுடைய செல்வத்தை கொண்டுதான் அல்லாஹு தாலா என்னை பாதுகாத்தான். யாரின் மூலமாகவும் குழந்தையை கொடுக்காமல் அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான் என்று கொஞ்சம் கூட சலிக்காமல் அந்த இடத்தில் எடுத்து வைத்து விட்டு கொடுக்காமல் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி இருந்தார். 3 அடிதான் இருப்பார். மிகவும் குள்ளமான சஹாபி, கருத்த நிறத்தில் இருப்பார், பார்ப்பதற்கு அருவருப்பான தோற்றமுடையவராக இருப்பார். மக்கள் யாரும் அவரிடத்தில் பேச மாட்டார்கள். மதீனத்து சஹாபி அவர். அவரே மக்களிடத்தில் சென்று முன்னால் நிற்பதற்கு வெட்கப்படுவார். தன்னுடைய முகம் இப்படி இருக்கிறதே என்று வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு வாழ்ந்த அந்த சஹாபி மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி. யாரும் அவர்களிடத்தில் பேசாமல் இருந்த நேரத்தில் மதீனாவிற்கு வந்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவ்வப்போது நலம் விசாரித்து பேசுவார்கள். அவர் அவ்வளோ சந்தோஷமாவார், அவ்வளோ சந்தோஷமாவார். யாருமே என்னிடத்தில் பேசுவதில்லை, ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் பேசுகிறார்கள். எப்போதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் புன்முறுவலோடு நலம் விசாரித்து பேசுவார்கள். அப்போது அவர் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நபி அவர்கள் அவங்க கிட்ட கேட்கிறாங்க, திருமண ஆசை இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு யார் பெண் தருவார்? எந்த அடிப்படையில சொல்றாங்க? ஆண்களே என்னிடத்தில் பேச முனைவதில்லை, ஆண்களே என்கிட்ட முகம் கொடுத்து பேசுவதில்லை, அவ்வளவு அருவருப்பான தோற்றத்தில் நான் இருக்கிறேன், மதீனத்து நகரத்தில் யார் எனக்கு பெண் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்திலாவது எனக்கு ஹூருன் ஐன்கள் கிடைப்பார்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பார்கள் என்று சொல்லிவிட்டு மதீனாவிலேயே அன்றைய தினத்தில் இருந்த மதீனா மிஸ் என்று சொல்லக்கூடிய மிக அழகியான அந்த பெண்ணை, உயர்ந்த குலத்து பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக சென்று பெண் பேசினார்கள். நபி அவர்கள் சென்று பெண் பேசுகிறார்கள். பின்பு அந்த பெண்ணை மணம் முடித்து வைத்தார்கள். திருமணத்திற்கு பின்னால் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதானதையும் நாம் பார்க்கிறோம். ஷஹீதானதற்கு பின்னால், போர் முடிந்ததற்கு பின்னால் எல்லோரும் அவரவர்களுடைய உறவினர்களை தேடி எடுத்த பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் முடிந்த இடத்திலே இறங்கி தேடினார்கள். சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் யாரை தேடுகிறீர்கள், யாரை தேடுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் என் ஜுலைபிபை தேடுகின்றேன், நான் என் ஜுலைபிபை தேடுகின்றேன். எந்த சஹாபாக்கள் பேசுவதற்கே முகம் சுளித்தார்களோ, பேசவே முகம் சுளித்துக் கொண்டு தயங்கிக் கொண்டு இருந்தார்களோ, அந்த ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் எப்படி உயர்த்துறான் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் என் ஜுலைபிபை தேடுகின்றேன். பின்பு தேடி சென்று ஒரு இடத்தில் 7 நபர்களை கொன்றுவிட்டு இவர்களும் ஷஹீதாக்கப்பட்டு வெற்றுண்டு காயத்தோடு அந்த இடத்தில் கிடந்த ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாரி அணைத்து தூக்கினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரத்த மேனியா கிடக்கிறாங்க. தூக்கி வச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார்கள், ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு. யா அல்லாஹ், நான் இவரிலிருந்து இருக்கிறேன், இவர் என்னிலிருந்து இருக்கிறார். நான் இவரிலிருந்து இருக்கிறேன், இவர் என்னிலிருந்து இருக்கிறார். நான் இவரிலிருந்து இருக்கிறேன், இவர் என்னிலிருந்து இருக்கிறார் என்று சப்தமிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமைப்படுத்தியதை இறந்ததற்கு பின்னாலும் நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எப்போதெல்லாம் யார் தாழ்வாக மக்கள் கருதுவார்களோ யாரை, அந்த இடத்திலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி அல்லாஹும் சரி உயர்த்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதே போன்று ஒரு கிராமத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருவார், அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு. கீரை வியாபாரம் செய்யக்கூடியவர், அவருக்கு பேரே பாஹிலி. கீரை வியாபாரம் செய்வார். இந்த கீரை வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்தில் சந்தையில் அவர் விற்று கொண்டிருப்பார். மிகவும் துர்நாற்றம் உடையவர், அவரின் மீது துர்வாடை வீசிக்கொண்டே இருக்கும். அவர் பார்ப்பதற்கு அருவருப்பாக இருப்பார். மக்கள் யாரும் அவரிடத்தில் நெருங்க மாட்டார்கள். சந்தையில் அவர் கீரை விற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பின்னால் இருந்து சென்று அவருடைய அக்குள் வழியாக கையை முன்னங்க இப்படி பின்பக்கமாக விட்டு அவரை கட்டி அணைத்துக் கொள்வார்கள். மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக. யாரையும் ஒதுக்கி வைக்காதீர்கள், எல்லோரும் ஈமான் கொண்டு விட்டால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சமமாகி விட்டார்கள் என்பதை நிரூபிப்பதற்காகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இப்படி விளையாடுவார்கள். அவர் அவ்வளவு சந்தோஷம் அடைவார், அவ்வளவு சந்தோஷம் அடைவார். மக்கள் அவரை வெறுப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே நெருங்கி பழகுவார்கள். அதே போன்று நாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் பார்க்கின்றோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு கருநிறமாக இருந்தார்கள், அவர்களுடைய உதடுகள் எப்படி இருந்திருக்கும், அவர்களுடைய முடி எவ்வளவு சுருள் முடியாக இருந்திருக்கும் என்பதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்த இடம் தங்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பொறாமைப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உங்களிடத்திலே அதிகமாக இடம் தருகிறீர்கள். அப்படித்தான் யார் மக்களால் ஒதுக்கப்படுவார்களோ அவர்களுக்கெல்லாம் இஸ்லாம் இடம் கொடுக்கும், அவர்களை எல்லாம் இஸ்லாம் அரவணைத்துக் கொள்ளும். நீங்க ஒதுக்கி வச்சீங்க அப்படின்னாக்கா அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் நெருக்குவான். மக்களை எள்ளி நகையாடுவதோ மக்களை சிறுமைப்படுத்துவதோ இஸ்லாம் ஒருபோதும் எங்கும் அங்கீகரித்ததில்லை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஷீன் வராது. பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு பகரமாக, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதற்கு பகரமாக அஸ்ஹது அஸ்ஹது என்றுதான் சொல்வார்கள். மக்கள் இதை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள், என்ன இவர் இப்படி சொல்றார்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சட்டம் வகுத்தார்கள். பிலால் சொல்லக்கூடிய சீன் ஷீன் தான், யாரும் அதை சொல்லாதீர்கள். அவர்கள் அஸ்ஹது என்றே சொல்லட்டும், அல்லாஹ்விடத்தில் அது அஷ்ஹது தான். அவர்கள் அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றே சொல்லட்டும், அல்லாஹ்விடத்தில் அது அஷ்ஹது தான் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று எந்த பிலால் அடிமை தந்தைக்கும் அடிமை தாய்க்கும் பிறந்து இனி அடிமையாகவே வாழ்ந்து அடிமையாகவே இறந்து போவதுதான் நம்முடைய நிலை என்று இருந்த நேரத்தில் இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உமையா அவனிடத்தில் மிகவும் அடிபட்டு சித்திரவதைக்கு உள்ளாகி இனி இவரை வைத்து ஒன்றுமே செய்ய முடியாது, கொன்று விடலாம் என்று நினைத்து கொண்டு ஓரமாக ஊர் ஓரமாக செல்லும் போதுதான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 5 திர்ஹங்களுக்கு விலைக்கு வாங்குகிறார்கள். இந்த நேரத்தில் உமையா சொன்ன வார்த்தை, அரை திர்ஹத்திற்கு இவரை கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன், இவர் என்கிட்ட வேல்யூவே கிடையாது, இவரை போய் நீ 5 திர்ஹம் கொடுத்து வாங்குறீங்க என்று ஏளனமாக பேசினார். அப்ப அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு நீங்க 50 திர்ஹங்களை விலை வைத்திருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன். ஏனென்றால் ஈமானுடைய வேல்யூ என்னன்றது உங்களுக்கு தெரியாது. இது ஈமானுடைய விஷயம். இது நீ அரை திர்ஹத்திற்கும் வரமாட்டார் அப்படின்னு சொல்றீங்க, நான் 5 திர்ஹத்திற்கு வாங்கியிருக்கிறேன், 50 திர்ஹத்தை நீங்கள் சொல்லி இருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த தருணத்திற்கு பின்னால் மக்கமா வெற்றி.
மக்கா வெற்றி அடைஞ்சிருச்சு. எல்லோருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சரணடைந்த அந்த நேரம், அந்த தருணத்தில் மக்காவினுடைய சாவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைக்கு வருகிறது. மக்காவை இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறக்கப் போகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி குழுமி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை அழைத்துக் கொண்டு காபாவிற்குள் செல்வார்கள் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஆர்வம். இந்த பக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பக்கம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லோரும் இப்படி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பெருநாளிலும் தேடிய அதே அந்த கருப்பு கை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் தேடினார்கள். எங்கே அந்த பிலால்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கரத்தை பிடித்து கொண்டுதான் காபாவிற்குள் நுழைந்தார்கள். அன்றைய தினம் பிலாலே ஏறுங்கள் காபாவிற்கு மேலாக. எந்த அடிமையை இந்த மக்கமா நகரம் தாழ்த்தி பேசியதோ அந்த அடிமையினுடைய காலுக்கு கீழாக எதை நீங்கள் உயர்வாக காபாவை நினைக்கிறீர்களோ அந்த கட்டடத்தை அந்த அடிமையினுடைய காலுக்கு கீழாக கொண்டு வந்து, இதுதான் சமத்துவம், இதுதான் உயர்வு, இதுதான் அந்தஸ்து என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காபாவுக்கு மேலேறி பாங்கை சொல்ல சொன்னார்கள். இந்த நிகழ்வை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இதை சூரத்துன் நஜ்மிலே நாம் பார்த்திருந்தோம். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தவாதிகள் என்று தயவு செய்து எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, யாரிடத்தில் தக்வா இருக்கிறது என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். அதைத்தான் இந்த இடத்திலும் மூன்று கட்டளைகளில் முதல் கட்டளையாக அல்லாஹு தாலா பேசக்கூடிய விஷயம், உங்களில் எந்த ஆண் சமூகமும் இன்ன பிற ஆண் சமூகத்தை, உங்களில் எந்த ஒரு பெண்ணும் இன்ன பிற பெண்ணை தயவு செய்து சிறுமைப்படுத்தி பேசாதீர்கள், எள்ளி நகையாடாதீர்கள். இங்கு யாரும் உயர்ந்தவர்கள் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் குறையில்லாதவன், உயர்ந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய முதல் கட்டளையை பார்க்கின்றோம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.